இன்றைய தினம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரைம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சாம் சீம் சோம் சரவண பவ கிருஷ்வைது சமாயுதைः காளியரித்ரமாபர்ணைः இந்திராயாதி சகஸ்ரயுக அக்னிர்விப்ராश्च வதத சம்வத்சரோ சுவர்ணே நித்யா தேவதகா சதா சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோம். தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹே தன்ன ஷண்முக பிரச்சோதயாத். இந்த சஷ்டி அன்று, அமாவாசை கழிஞ்ச சஷ்டி அன்று சத்ரு சம்கார பூஜா அப்படின்னு இதோட பேர். சத்ரு சம்கார பூஜா அப்படின்னா நமக்கு இருக்கிற சத்ருகள் போய் நல்ல விதமாக நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சத்ரு சம்கார பூஜையானப்பட்டது வேல்மாறனுக்கு பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இங்கே பார்த்தேன்னா தெரியும், கருங்காலில் இருக்கிற நம்ம வீட்டில் இருக்கிற வேல் இது. கருங்காலில் முருகனை ஆவாகனம் பண்ணி வச்சுருக்கோம். இங்கே பித்தளையில் வேல் இருக்கும், வெள்ளியில் வேல் இருக்கும். முருகன் இங்கே ராஜ அலங்காரத்தில் பானத்தை வச்சு நிற்பார். இந்த முருகனானப்பட்டவர் பரிபூர்ண கிருபை கொடுக்கணும் அப்படிங்கிறதுனோட நமக்கு எல்லா விதமான பாபங்கள் போய் புண்ணியங்கள் வந்து தடைகள் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் அந்த சத்ரு சம்கார பூஜையானப்பட்டது நம்ம இன்றைக்கி செஞ்சுட்டுருக்கோம். நம்ம யூடியூப் சேனலை வச்சுட்டு இருக்கிறதுனால சப்ஸ்கிரைபர் எல்லோருக்கும் இந்த பலனானப்பட்டது எல்லோருக்கும் கிடைக்கட்டும் அப்படிங்கிறதுனால இந்த சத்ரு சம்கார பூஜை பண்ணணும். அதை பண்ணோட முறை என்னென்னா, வேலுக்கு அலங்காரங்கள்லாம் பண்ணி சத்ரு சம்கார திரிசதி அர்ச்சனா அப்படின்னு ஒரு யூடியூப்பில் போட்டாலே வரும். திரிசதி அர்ச்சனை அர்ச்சனைகள்லாம் பண்ணணும். இந்த மாதிரி முதல்ல ஆறு விளக்கு தீபம் ஏற்றிக்கணும். எந்த எண்ணெயாக வேணா இருக்கலாம். நம்ம நிறைய விஷயங்கள் சொல்கிறோம். விளக்கு இப்படி ஏற்றணும், இந்த மாதிரி பண்ணணும், இந்த எண்ணெயில் ஏற்றினா அந்த பலன், இந்த எண்ணெயில் ஏற்றினா அந்த பலன், எதுவுமே கிடைக்கலனாலும் ஏதாவது எண்ணெயில் விளக்கு ஏற்றணும்னு ஆறு விதமான விளக்கை இங்கே ஏற்றி வச்சுட்டு முருகருக்காக ஒரு ஸ்டார் கோலமானப்பட்டது ஓம் போட்டு இன்றைக்கி பூஜையை பண்ண போகிறோம். அவருக்கு பிடிச்சமான நைவேத்தியம் திணை, திணை மாவு, அதில் தேனை விட்டு கலக்கி முடிஞ்சுது அப்படின்னா பாதாம் பிஸ்தா முந்திரி அதெல்லாம் போட்டு பொடி பண்ணி போட்டு அன்றைக்கி நைவேத்தியம் பண்ணி ஆறு விதமான ஆறு வெத்தலைப்பாக்கு இந்த தீபத்துக்கும் ஆவாகனம் இருக்கும்.
ஆறு வெத்தலைப்பாக்கு வச்சு பூஜையை பண்ணி அவருக்கு நைவேத்தியம் பண்ணால் சகலவித பாபங்களும் போகும், சகலவித ரோமங்களும் போகும், வியாதி போகும், கஷ்டங்கள் போகும். நல்லது வரணுங்கிறதுக்காக இந்த சத்ரு சம்கார பூஜை. இந்த சத்ரு சம்கார பூஜை பண்ணுறதே நம்ம யூடியூப் சேனலில் இருக்க சப்ஸ்கிரைபர் எல்லோருக்கும் எல்லா விதமான பலன் கிடைத்து, எல்லா விதமான குணங்கள் கிடைத்து, மனோதைரிய விஜய அபய ஆரோக்கியம் ஐஸ்வர்யங்கள்லாம் கிடைத்து சௌக்கியமாக இருக்கணும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ராம ராமா.